ஹலோ காய்ஸ், இன்றைக்கி ஜுகிஸ் வீல ஒரு சூப்பரான ப்ரான் பிரியாணி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி சேர்த்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து குக்கிங் ஆயிலும் 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய்யும் ஆட் பண்ணிக்கிறோம். நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். இதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி டேஸ்டியான பிரியாணி வந்து கிடைக்கும். நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இது கூட வந்து 2 இலை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு பெரிய சைஸ் வந்து பட்டை, ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட வந்து 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும், அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து சீக்கிரம் வதங்குறதுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். அதையும் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். அதையுமே வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட வந்து 4 பச்சை மிளகா, அது கூட 1 டேபிள் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டே ரெண்டு மசாலா தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். தக்காளி நல்லா வதங்கி ஒரு தக்காளி தொக்கு மாதிரி வந்து வர அளவுக்கு நம்ம நல்லா சாஃப்டாக வதங்கணும் எல்லாமே. இதுதான் பிரியாணி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது கூட வந்து ஒரு கொத்து புதினா இலையும் மல்லி இலையும் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து தயிரும் ஆட் பண்ணிக்கிறோம். திக்கான தயிர் யூஸ் பண்ணுங்கள். அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு நல்லா வந்து தொக்கு பதத்தில் வந்து கொண்டு வந்துட்டுருக்கோம். இது கூட வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் எறாவை ஆட் பண்ணிக்கிறேன். எறா ஆட் பண்ணிவிட்டு எறாவை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா எறா தொக்கு மாதிரி வரணும். எறா வந்து கொஞ்சம் இதுலேயே குக் ஆகணும், அப்போதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பண்ணி பாருங்கள்.
5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா இறா நல்லா தொக்கு மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அதுக்கு தேவையான பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ண போகிறோம். இந்த கிளாஸில் தான் நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து அரிசி எடுத்திருந்தேன். ஸோ 2 கிளாஸ் தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க அதே கிளாஸில். இப்போ தண்ணி 2 கிளாஸ் நான் ஊற்றிட்டு அது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சு வரப்போ தான் அரிசி நம்ம போடணும். ஆல்ரெடி நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சிருக்க பாஸ்மதி ரைஸை வந்து இது கூட ஆட் பண்ண போகிறோம். இது வந்து 1 கப் அந்த ஒரு கிளாஸ் அரிசி. அதையும் வந்து பொறுமையாக நம்ம வந்து உடைக்காமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுவும் நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டுட்டு இதுக்கு நம்ம மூடி போட்டு ஒரு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு விசில் போனதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் அப்படியே வைங்க. வச்சுட்டு எடுத்து பாருங்கள், அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்கும் பிரியாணியில். சாப்பிட சூப்பராக இருக்கும். தயிர் பச்சடி கூட சாப்பிடுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி கண்டென்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye.